الله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم كنية تركريا الله الأديار إن شاء الله إن ربيع الأول ما دم الله تودر صلى الله عليه وسلم أبرقل அல்லாஹ்விடத்தில் எதையெல்லாம் விட்டு பாதுகாவல் தேடினார்கள் மேலும் எதையெல்லாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம் அவை பற்றிய சில விஷயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹு தாலா அடியார்களுக்கும் அல்லாஹுக்கும் இருக்கக்கூடிய அந்த பந்தத்தை குர்ஆனினுடைய துவக்கத்திலேயே படைத்த அப்துல் ஆலமி நமக்கு புரிய வைக்கின்றான் நீங்கள் என்னிடத்தில் கேட்கும் இடத்தில் இருக்கிறீர்கள் நான் உங்களுக்கு கொடுக்கும் இடத்தில் இருக்கின்றேன் நீங்கள் என்னிடம் கேட்டுக்கொண்டே இருங்கள் நானும் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன் நீங்கள் என்னை அழைத்து கொண்டே இருங்கள் நான் உங்களுக்கு பதிலளித்துக் கொண்டே இருப்பேன் என்ற பொருளில் அல்லாஹு தாலா குர்ஆனுடைய துவக்கத்திலேயே அல்லாஹை நீங்கள் நம்பிக்கை கொள்ளும் ஒரு விதம் நாம் இடத்தில் இருக்கின்றோம் உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் உன்னிடனே நாங்கள் உதவியும் தேடுகின்றோம் என்ற இந்த பாண்டிங் இந்த பந்தத்தை ஒரு முக்மி தெளிவாக முதலில் உணர்ந்திருக்க வேண்டும் இப்படி அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய கேட்டலில் முதலாவது இடத்தில் அல்லாஹே நமக்கு சொல்லி தருகின்றான் ஹிதாயத்தை நீங்கள் அல்லாஹ் இடத்தில் கேளுங்கள் நேரிய பாதையை அல்லாஹிடத்தில் கேளுங்கள் நீங்கள் அல்லாஹிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய முதல் விஷயம் முதல் பொக்கிஷம் இதுதான் இதை நீங்கள் தவறவிட்டுவிட்டால் இந்த உலகத்தில் உங்களுக்கு எது கிடைத்தால் என்ன எது கிடைக்காவிட்டால் என்ன நீங்கள் கிடைக்க வேண்டிய பெற வேண்டிய அல்லாஹிடம் இருந்து பெற வேண்டிய மிக முக்கியமான விஷயத்தை நீங்கள் தவறவிட்டதற்கு பின்னால் இந்த உலகமே உங்களுக்கு கிடைத்தாலும் நீங்கள் பூஜ்யம்தான் என்பதை அல்லாஹு தாலா புரிய வைப்பதற்காகவே அல்லாஹிடத்தில் நீங்கள் கேளுங்கள் நேரிய பாதையை முதலில் கேளுங்கள் என்று அல்லஹுவே நமக்கு சொல்லி தருகின்றார் அதே போன்று எந்த நேரத்தையும் அல்லாஹு தாலா குறிப்பிடவில்லை எப்போது எல்லாம் ஒரு அடியார் நினைக்கிறாரோ அப்போதெல்லாம் அல்லாஹை அழைத்துக் கொண்டே இருக்கலாம் அல்லாஹிடத்தில் துவா கேட்டுக்கொண்டே இருக்கலாம் அவர் எங்கிருந்தாலும் எப்போது வேண்டுமானாலும் எந்த எந்த திசையில் இருந்தாலும் நிலையில் இருந்தாலும் அவர் உறங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் அவர் அமர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் அவர் நின்று கொண்டிருக்கும் நிலையில் வியாபாரம் செய்து கொண்டே அல்லாஹ் இடத்தில் அவர் துவா கேட்கலாம் அவர் துணி தோய்த்து கொண்டே அல்லாவிடத்தில் துவா கேட்கலாம் குளித்துக் கொண்டே அல்லாஹ் இடத்தில் துவா கேட்கலாம் அல்லாஹை அழைப்பதற்கு எந்த நேரத்தையும் அல்லாஹு தாலாஹு நபிசல்ல அல்லாஹும் அலைஹி வசல்லம் அவர்களோ வரையறைத்து கூறவில்லை சிறப்பான நேரங்களை குறிப்பிட்டு தந்திருக்கிறார்களே தவிர ஆனால் இந்த நேரத்தில் அழைக்க வேண்டும் இவ்வளவுதான் என்று வரையறைக்கவில்லை மாற்றமாக அல்லாஹை எப்போது வேண்டுமானாலும் ஒரு அடியார் அழைத்துக் கொண்டே இருக்கலாம் என்பதை குரான் ஹதீஸின் மூலமாக நாம் புரிந்து கொண்டிருக்கின்றோம் இப்போது துவா கேட்கக்கூடிய ஒரு முன்மி அல்லாஹை பற்றிய எண்ணத்தில் முதலாவது அவர் எப்படியெல்லாம் எண்ணத்தில் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹின் தூதர் அழகி வசல்லம் அவர்கள் சில ஹதீத்களை சொல்லி இருக்கின்றார்கள் முதலில் அதை புரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் துவா கேட்பவர் அல்லாஹின் மீதே நம்பிக்கை இல்லாமல் போனா போட்டோம் துவாவை கேட்டு வைப்போம் என்ற துவாவை எல்லாம் அல்லாஹ் எதிர்பார்ப்பதே இல்லை ஒரு மனிதர் இன்னொரு மனிதரிடத்தில் சென்று இவருக்கிட்டையும் கேட்டு வைப்போம் இவருக்கிட்டையும் கேட்டு வைப்போம் இவர்கிட்டையும் கேட்டு வைப்போம் சொல்லி கடன் கேட்கிற மாதிரி அல்ல துவா ஒரு மனிதர் கொடுப்பதற்கு சக்தி பெறுவார் கொடுக்காமல் இருப்பதற்கு பலவீனப்படுவார் இதெல்லாம் உலகத்துல மனிதர்களுடைய நிலை ஆனால் அல்லாஹு தாலா இன் இசை நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அதற்கு மேலாகவும் சக்தி பெற்றவனாக இருக்கின்றான் ஒட்டுமொத்த வசுக்களின் மீதும் படைத்தரப்புல ஆளுமின் பேராற்றலுடையவன் எனவே இதில் நபிசல்லு அலஹி வசல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய முதல் ஹதீத்தை பாருங்கள் துவா கேட்கக்கூடிய அல்லாஹுக்கு அல்லாஹே சொல்கின்றான் வன்னி அழகான பாருங்கள் ஒரு அடியார் என்னை பற்றி என்ன எண்ணுகிறாரோ நான் அதுவாக இருக்கிறேன் அல்லாஹ் சொல்றான் என்னை பற்றி ஒரு அடியார் என்ன எண்ணுகிறாரோ நான் அதுவாக இருக்கிறேன் அப்படின்னா அல்லாஹ் தால கண்டிப்பா கொடுத்தே தீர்வான் என்று நீங்கள் நினைத்தால் கொடுக்கிற அல்லாஹ் இருக்கிறான் சந்தேகத்தின் அடிப்படையில் நீங்கள் கேட்டால் உங்களுடைய சந்தேகத்தின் அடிப்படையில் இருக்கும் உங்களுடைய ஒரு பொடுபோக்காக இருந்தால் அல்லாஹு தாலா கொடுப்பதும் தான் இருப்பான் நீங்கள் எப்படி அல்லாஹை நம்பி உறுதி கொண்டு துவா கேட்கிறீர்களோ அல்லாஹும் உங்களிடத்தில் அப்படியே நடந்து கொள்வான் ஒரு கண்ணாடியை போன்று என் அடியான் என்னை பற்றி என்ன எண்ணுகின்றானோ நான் அப்படியே அதுவாக இருக்கின்றேன் என்று அல்லாஹுவே சொல்வதாக அல்லாஹின் தூதர் அழகி வசல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை முதலாவது ஹதீஸாக நாம் பார்க்கலாம் இரண்டாவது அக்ரம விட மிகவும் சங்கையான ஒன்று எதுவுமே இல்லை ஒரு அடியான் அல்லாஹுவை அழைக்கும் போது அல்லாஹூ தலா அவ்வளவு சந்தோஷப்படுகின்றான் நான் படைச்ச என் அடியான் நான் படைச்ச என் அடிமை என்ன அழைக்கிறான்பார் நான் மட்டும்தான் அவனை காப்பாற்ற முடியும் நான் மட்டும்தான் அவனுக்கு கொடுக்க முடியும் என்பதை என் அடியான் எவ்வளவு தெளிவாக உணர்ந்திருக்கிறான் பாருங்கள் என்று அல்லாஹ் கூறிப்படுகிறான் அதனால்தான் அவர்கள் சொல்றாங்க சங்கையான ஒன்று எதுவுமே இல்லை துவாவை விட மிகவும் சங்கையான ஒன்று அல்லாஹ்விடத்தில் வேறு எதுவுமே இல்லை இது இரண்டாவது அடிது மூன்றாவது ஹதீசை பாருங்கள் ஒரு அடிமை எப்படி ஒரு அடியார் அல்லாஹ் எப்படி நம்ப வேண்டும் ஆதம் அல்லாஹே நேரடியா மீது ஆதரவு வைத்து என்னை ஆதரவு வைத்து என்னை அழைத்து கொண்டே இருக்கும் காலமெல்லாம் நானும் உன்னை மன்னித்து கொண்டே இருப்பேன் அல்லாஹுத்தாலா உயரமாக ஈமான் இருக்கக்கூடிய வலுவாக ஈமான் இருக்கக்கூடிய அடிமைக்கு மட்டும் அல்லா அல்லா அல்ல ஒருவர் பலவீனமான ஈமானில் இருக்கிறார் அவருக்கும் ரப்பு ரப்பு தான் ஒருவர் ஈமானில் பலவீனமானவராக இருக்கிறார் அவர் தௌபா செய்து மீண்டு வருகிறார் மறுபடியும் பாழா போன மனம் சொல்வதை கேட்டு மறுபடியும் ஒரு பாவத்தை செஞ்சிடறார் நடா இப்படி பாவம் செஞ்சிட்டோமே மறுபடியும் அல்லாஹ் விடத்தில் தௌபா கேட்கிறார் மறுபடியும் பாவம் செய்து விடுகிறார் மறுபடியும் அல்லாஹ் இடத்தில் தௌபா கேட்கிறார் தேடுகின்றார் மீண்டும் பாவம் செய்து விடுகிறார் அப்படிப்பட்ட அடியார்களுக்கு என்னை அழைத்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் என் மீது ஆதரவு வைத்துக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் நானும் உன்னை மன்னித்துக் கொண்டே இருப்பேன் நீ எத்தனை முறை பாவம் செய்து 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 என்னிடத்தில் துவா கேட்டு தௌபா செய்து கொண்டிருந்தாலும் அத்தனை முறையும் நானும் உன்னை மன்னிக்க தயாராக இருக்கிறேன் எப்படிப்பட்ட கருணையாளன் பாருங்கள் பாருங்க அபர்துல க அலாமா கான அவ்வளவு காலமும் நானும் உன்னை மன்னித்துக் கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை மூன்றாவது ஹதீஸாக நாம் நினைவில் வைக்க வேண்டும் பின்பு நான்காவது ஹதீஸ் லா தாஜி அல்லாஹின் தூதர் சல் அல்லாஹ் அழகசல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் ஒரு அடியார் துவாவை கேட்டு கேட்டு பலவீனப்பட்டு விட வேண்டாம் ஆமாங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன் ஆறு வருஷமா கேக்கிறேன் ஏழு வருஷமா கேட்கிற பத்து வருஷமா கேக்குற தயவு செய்து இப்படி எல்லாம் பலவீனப்பட்டு விடாதீர்கள் போயிடாதீங்க ஏனென்றால் அல்லாஹ் ஒருவர் கேட்டு அழிந்து போனவர் என்று யாரும் இல்லை சொல்றாங்க அல்லாஹிடத்தில் துவாவை கேட்டு கேட்டு நாசமாயிட்டவர் யாரும் இல்லை நீங்கள் நிச்சயமாக அதற்கான பலன் இருக்கிறது இது நான்காவது அதி ஐந்தாவதாக அல்லாஹின் தூதர் அவர்கள் சொல்றாங்க நீங்க துவாவை சாதாரணமா நினைக்கிறீங்க ஆனால் நபி அவர்கள் சொல்றாங்க ஆயுதம் இது இருந்தா போதும் இதை வச்சுதான் சஹாபாக்கள் வெற்றி பெற்றார்கள் வளைந்து போன வாட்கள் உடைந்து போன கேடயங்கள் துருப்பிடித்த ஈட்டிக்கல் இதெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி வெற்றி கொண்டார்கள் என்றால் பலமான ஆயுதத்தை இந்த வச்சிருந்தாங்க தூண் இந்த அதே போன்று அரண் வானம் பூமியினுடைய ஒளி இந்த துவா என்று அல்லாஹின் தூதர் சல்லு அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இதே போன்று ஆறாவது ஹதீஸை பாருங்கள் அல்லாஹின் தூதர் சல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்கள் சொல்றாங்க சுபஹானல்லா இன்னல் பலா லயன்சிலும் ஒரு அடியாருக்கு ஒரு முசீபத் இறங்குகின்றது ஒரு சோதனை ஒரு முக்மீனுக்கு வருகின்றது இந்த நேரத்தில் இவர் அல்லாஹிடத்தில் அழைத்து அல்லாஹிடத்தில் துவா கேட்கிறார் இவர் வாழ்நாளில் அகப்பட்டு கஷ்டப்படக்கூடிய இந்த சோதனையிலிருந்து விடுபடுவதற்காக அல்லாஹை அழைத்து அல்லாஹ் இடத்திலே துவா கேட்கிறார் அப்போது ஃபையத் அக்காஹு அத்வா இவர் அல்லாஹ் அழைச்சிட்டாரா இல்லையா துவாவை கேட்டுட்டார் இந்த துவா அந்த முசீபத்தை நேரடியாக சந்திக்கிறது இவருடைய வாழ்வில் எந்த முசீபத் எந்த சோதனை இறங்கியதோ இந்த சோதனையை இந்த துவா ஃபயத் தலக்காஹு அத்வா சந்திக்கிறது இப்படி சந்திச்சிட்டு நபி அவர்கள் சொல்றாங்க ஃபையத் அலி ஜானி இலாயூமில கயாமா கயாமத்து நாள் வரைக்கும் அந்த முசீபத்தோடு மல்யுத்தம் நடத்தி கொண்டே இருக்கிறது சண்டை போட்டுக்கொண்டே இருக்கிறது இந்த அவரோடு அந்த சோதனையோடு மோதிக்கொண்டே இருக்கின்றது அந்த அடியாரை கஷ்டப்பட விடாமல் என்று அல்லாஹின் தூதர் அலைஹி வசல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் எவ்வளவு பெரிய ஆறுதல் உங்களுடைய துவா ஒருபோதும் வீணாவதில்லை அந்த சோதனையை தாங்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்து விடுவான் அந்த சோதனையை நீக்குவான் என்பது ஒன்று அந்த சோதனை இருந்து கொண்டே இருந்தால் நீங்கள் துவா கேட்டுக்கொண்டே இருந்தால் அந்த சோதனையை நீங்கள் அணுகக்கூடிய முறையை அதை தாங்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹு தலா மனதிற்கு பக்குவத்தை கொடுத்து விடுவான் இதே போன்று அல்லாஹின் தூதர் அலைஹி வசல்லம் அவர்கள் சொல்லிய ஏழாவது இபாதத்துகளின் மூலை என்று சொன்னார்கள் வணக்க வழிபாடுகளுடைய சாராம்சம் தலையங்கம் இந்த துவாதான் என்று அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இது ஏழாவது ஹதீஸ் எட்டாவது நபி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் அறிவிக்கட்டுமா நீங்கள் கஷ்டப்படும்போது உங்களுக்கு தொல்லைகள் வரும்போது ஒரு செய்தியை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று சொல்லிவிட்டு தது அல்லாஹி லைலிக்கும் மனஹாரிக்கும் இப்படி சிரமங்கள் வரும்போது உங்களுடைய இரவிலும் உங்களுடைய பகலிலும் நீங்கள் அல்லஹாவை அழையுங்கள் உங்களுடைய இரவிலும் உங்களுடைய பகலிலும் நீங்கள் ஏனென்றால் என்றால் என்பது முக்மின் ஒரு முக்மீனுடைய ஆயுதமாகும் என்று அல்லாஹின் தூதர் அலைஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இது எட்டாவது ஹதீஸ் ஒன்பதாவது ஹதீஃப் அவர்கள் கோரினார்கள் உலகத்தில் நீங்கள் நன்கு நன்கு பேசலாம் பழகலாம் ஆனால் உங்களுடைய தேவைக்கு எதையாவது நீங்கள் சென்று கேட்டுவிட்டால் அவருடைய சுயரூபத்தை நீங்கள் காணலாம் நீங்கள் கேட்கும் போது அவர் கோபப்படுவார் இது இருக்கா இல்லையா ஆனா இதற்கு அப்படியே நேர் மாற்றம் தாலா நீங்கள் கேட்காமல் இருந்தால் படைத்தவன் கோபப்படுகின்றான் எதையுமே கேட்காமல் இருக்கிறாரோகி அல்லாஹு அவரின் மீது கோபம் கொள்கின்றான் என்கிட்ட கேள் கேட்கும் இடத்தில் நீ இருக்கிறாய் கொடுக்கும் இடத்தில் நான் இருக்கிறேன் என்கிட்ட கேட்கிறத விட்டுட்டு நீ மற்றவர்களிடத்திலெல்லாம் கேட்பதெல்லாம் சரியானது இல்லை அல்லாஹிடத்தில் தேவை உடையவர்களாக இருக்க வேண்டும் அடியார்களிடத்தில் தேவையற்றவர்களாக இருக்க வேண்டும் இதை அல்லாஹ் விரும்புகின்றான் அடியார்கள் அல்லாஹிடத்தில் கேட்காத அடியார்களின் மீது அல்லாஹு தாலா கோபப்படுகின்றான் என்று அவர்கள் சொன்னார்கள் கடைசியாக பத்தாவது இல்ல துவா உங்களுடைய விதியை மாற்றுவதற்கு சக்தி பெற்றிருக்கிறது அல்லாஹிடத்தில் துவா கேட்கிறீர்களோ அல்லாஹு தலா உங்களுக்கு எழுதி இருக்கக்கூடிய விதியையும் அல்லாஹ் மாற்றி அமைப்பான் என்று அல்லாஹ்வின் தூதர் சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய துவாவை பற்றிய பத்து ஹதீஸ்களை நாம் பார்த்திருக்கின்றோம் இப்படி துவாவை நாம் செய்வதின் மூலமாக ஐந்து பயன்கள் ஐந்து பயன்களை வெளிப்படையாக நாம் அடைகின்றோம் ஒரு அடியார் அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சக்கூடிய நேரத்தில் முதலாவது விஷயம் யார் வணக்கத்தை செய்கிறாரோ அந்த வணக்கத்தில் செய்யக்கூடியவராக வணக்க சாலியாக அல்லாஹ்விடத்திலே அவர் பார்க்கப்படுகின்றார் அவர்கள் செய்வதை வணக்கம் என்று கூறியிருக்கிறார்கள் அல்லாஹை வணங்குதல் எப்படியோ இப்படி தொழுகை நோன்பு போன்றவை எல்லாம் எப்படி வணக்கமோ துவாவும் ஒரு அழகான ஒரு வணக்கம் எனவே எவர் துவா செய்கிறாரோ அல்லாஹ்விடத்தில் அவர் ஒரு ஆபித் வணக்கசாலியினுடைய பட்டியலில் அவர் இடம் பெறுவார் இது முதலாவது அவர் காணக்கூடிய முதல் அடிப்படையான பயன் இரண்டாவது விஷயம் அல்லாஹிடத்திலே இறைஞ்சக்கூடிய ஒரு அடியார் தனது தாழ்வு நிலையையும் நீ எஜமானன் நான் உனது அடிமை என் நேரமும் நான் உன்னிடத்தில் தேவை உடையவனாக இருக்கின்றேன் நீ தேவையற்றவனாக இருக்கிறாய் என் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் உன்னிடம் மட்டுமே இருக்கிறது என்ற இந்த நிலையை அல்லாஹிடத்தில் அவர் ஒப்புக்கொள்கிறார் அதைத்தான் அல்லாஹும் என்ற அடிப்படையில் உங்களுடைய வாழ்வை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் விரும்புகின்றான் அவன் விரும்பும்படியே நாமும் நம்முடைய இயலாமையை நம்முடைய பலவீனத்தை அல்லாஹிடத்தில் வெளிப்படுத்தக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் அதை அதிகமாக விரும்புகின்றான் எனவே அல்லாஹ் ஒரு அடியான் எந்த நிலையில் வாழ வேண்டும் என்று எதிர்பார்த்தானோ அந்த அடிப்படையில் ஒரு அடியார் வாழ துவங்குகின்றார் இந்த மூலம் இது அவர் அடையக்கூடிய இரண்டாவது வெளிப்படையான பயன் மூன்றாவது பயன் யார் அல்லாஹிடத்தில் துவா கேட்கவில்லையோ அவர் மீது அல்லாஹு தல கோபப்படுகின்றான் எனவே அல்லாஹினுடைய நாட்டப்படி யார் அல்லாஹிடத்தில் துவாவை கேட்கிறாரோ சரியாத்தின் அடிப்படையில் அல்லாஹுடைய கோபத்திலிருந்து அவர் தூரமாகின்றார் எப்போதெல்லாம் அவர் துவா கேட்டுக்கொண்டே இருக்கிறாரோ இவரின் மீது அல்லாஹுக்கு கோபம் ஏற்படுவதில்லை எனவே அல்லாஹின் கோபத்தில் இருந்து அவர் தூம் தூரமாக கூடிய மூன்றாவது பயனை அவர் அடைகின்றார் பின்பு நான்காவது நபிசல்லும் அழகி வசல்லம் அவர்கள் உட்பட நபிமார்கள் அத்தனை நபர்களும் அல்லாஹிடத்தில் துவா கேட்டவர்களாக இருந்தார்கள் இது நபிசல்லாஹு அழைகி வசல்லம் அவர்களுடைய சுண்ணா மட்டுமல்ல ஏனைய அத்துணை நபிமார்களுடைய சுண்ணாவும் அல்லாஹிடத்தில் துவா கேட்பது எதற்கெடுத்தாலும் அல்லாஹ்விடத்திலே துவாவை கேட்பார்கள் ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் ஒரு செயலை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு செயலை செய்து முடித்ததற்கு பின்னால் எல்லா நிலையிலும் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டவர்கள் தான் நபிமார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதையே துவா கேட்டுக் கொண்டிருந்தார்கள் சஹாபாக்களையும் துவா செய்யும்படி அளவுக்கு அதிகமாக அறிவுறுத்தி இருக்கிறார்கள் உங்களுடைய செருப்பு வார் அருந்தாலும் நீங்கள் அல்லாஹ்விடமே கேளுங்கள் மக்களிடத்தில் சென்று விடாதீர்கள் எதை எடுத்தாலும் முதன்மையாக அல்லாஹை நீங்கள் முன்னோக்குங்கள் அல்லாஹை நீங்கள் அழியுங்கள் அல்லாஹிடத்திலே கேளுங்கள் என்று எந்த ஒரு அற்பமான காரியத்திற்கும் இதற்கு துவாவா அப்படி அல்ல எல்லா விஷயத்திற்கும் அல்லாஹிடம்தான் துவா என்பதை மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள் என்பதையே நபிசல்லாக அழகி வசல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள் எனவே நான்காவது பயன் எவர் ஒருவர் துவாரா கேட்கிறாரோ நபிசல்லு அழகி வசல்லம் அவர்களுடைய அடியார்களில் ஒருவராக கருதப்படுவதோடு நபிமார்களுடைய பின்பற்றியவராக அவர் கருதப்படுவார் ஐந்தாவது எவர் ஒருவர் துவா கேட்கிறாரோ நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் மூன்று பலன்களில் ஒன்றை அவர் அடைந்தே தீருவார் இதை நபிசல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் ஒட்டுமொத்த நபர்களும் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம் அதை இப்போது நான் நினைவுபடுத்துகின்றேன் ஒன்று அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் அவர் அல்லாஹிடத்தில் வாழ் கேட்கக்கூடிய நேரத்தில் இன்ஷா அல்லா அல்லாஹு தாலா அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவான் அல்லது இரண்டாவது அவர் எதை கேட்கிறாரோ அதை அல்லாஹு தாலா கொடுத்து விடுவார் அவர் எதை நோக்கி எதை ஆதரவு வைத்து அல்லாஹிடத்தில் இரு கரங்களை ஏந்தினாரோ அல்லாஹு தாலா அதை கொடுத்து விடுவான் மூன்றாவது அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது அவர் கேட்டது அவருக்கு கொடுக்கப்படாது ஆனால் மறுமையில் அல்லாஹு தாலா அதற்கான நற்பலனை அவருக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அங்க நாளையில் அவருக்கு எது தேவையோ அவருக்கு சொர்க்கம் அவருடைய அல்லாஹினுடைய பொருத்தம் அல்லாஹுடைய ரஹமத் அதற்கு இந்த உலகத்தில் அவர் கேட்டதற்கு கொடுக்காமல் அங்கு அல்லாஹு தாலா தனது அருளிலே சேர்த்து கொள்வான் என்று இந்த மூன்றில் ஒன்றை துவா கேட்பவர் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்பிக்கையோடு துவா கேட்கும் காலமெல்லாம் இந்த மூன்றில் ஒன்றை பயனாக பலனாக அவர் அடைந்து கொள்வார் என்று அல்லாஹின் தூதர் அழகி வசல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் எனவே இந்த அடிப்படையில் துவாவை அல்லாஹிடத்தில் அதிகம் அதிகமாக கேட்கக்கூடிய அடியார்களாக கண்டிப்பாக நாம் இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ் துவாவை பற்றி குரானும் ஹதீசும் சொல்லக்கூடிய இன்னும் சில செய்திகளை நாம் தொடர்ந்து அறிந்து கொள்ளலாம் குரானையும் ஹதீஸையும் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய நபர்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய நபர்களாகவும் அல்லாஹ்விடம் மட்டுமே நம்முடைய தேவைகளை முறையிடக்கூடிய அடியார்களாகவும் அடியார்களை விட்டு நம்முடைய தேவைகள் நாம் தேவை முறையிட தேவையற்றவர்களாக இருக்கக்கூடிய அடியார்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக ஆக்கவானாக